வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம கேன்சர் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கேன்சர்னாவே நிறைய பேருக்குள்ளார பயமும் திகிலும் வர்றதுக்கு முக்கியமான காரணமே கேன்சர் வந்தால் சரி பண்ண முடியாதோ இல்லை கேன்சர் வந்தாவே இறந்துருவாங்களோன்ற பயம் ஏற்படுறதுனால தான். இது எதனாலன்னு பார்த்தோம்னா பொதுவாகவே கேன்சரை வந்து நம்ம ரொம்ப லேட்டாக கண்டுபிடிக்கிறதுனால தான். நிறைய கேன்சர் பேஷண்ட்டுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு கேன்சர் இருக்கிறதே தேர்ட் ஸ்டேஜ் இல்லை ஃபோர்த்து ஸ்டேஜ் ஆஃப் கேன்சரில் தான் நமக்கு தெரிய வருது. இந்த மாதிரி ரொம்ப லேட்டாக கண்டுபிடிக்கிறதுனால தான் கேன்சருக்கான சிகிச்சை முறையும் கஷ்டமாகுது, அதோட க்யூர் ரேட்டும் ரொம்பவே குறையுது. இந்த வீடியோவில் நம்ம என்ன மாதிரி அறிகுறிகள் இருந்தால் நம்ம உடனே கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும் அப்படின்றதையும், கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க்கை நம்ம என்னெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக குறைக்க முடியும் அப்படின்றதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கேன்சரோட அறிகுறிகள்னு பார்க்கும்போது நமக்கு சாதாரணமாக ஏற்படுற காய்ச்சல், இருமல், அஜீரண கோளாறு, மலம் போகும்போது ரத்தம் போகிறது, வாயில் புண்ணு ஏற்படுறது, இந்த மாதிரி சாதாரணமாக நம்ம அடிக்கடி பார்க்குற அறிகுறிகள் மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். அதனாலவே நிறைய பேர் வந்து அதை சாதாரணமாகவே கண்டுக்காமல் விடுறதும் உண்டு. சரி, என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்தால் நம்ம கண்டிப்பாக உடனே டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வாயில் நாக்கில் ஏற்படுற ஆறாத புண்ணு. இந்த வாயில் நாக்கில் புண்ணுலாம் வந்து நமக்கு நிறைய காரணங்கள்னால வரலாம் அப்படின்னாலும் பொதுவாகவே இந்த நமக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துமே ரெண்டு வாரம் மூணு வாரம் தாண்டியும் அந்த புண்ணு ஆறாமல் இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அதே மாதிரி தொடர்ந்து இருமல் இருந்துக்கிட்டே இருக்கிறது, நம்ம அதுக்கான மெடிசன் எடுத்துமே இருமல் வந்து கண்ட்ரோல் ஆகலை, அதிகமாகிட்டு தான் அப்படி இருக்குது அப்படின்னாலும், அதே மாதிரி காரணம் இல்லாத அடிக்கடி ஏற்படுற காய்ச்சல், எந்தவித இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் ஒருத்தவங்களுக்கு எந்தவித காரணமும் இல்லாமல் தொடர்ந்து அடிக்கடி காய்ச்சல் வருது அப்படின்னாலும், அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுறது. பொதுவாக நார்மலாக டெய்லியும் டாய்லெட் போயிட்டு வந்துட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு ரெண்டு மூணு மாதமாக மலச்சிக்கல் பிரச்சனையினால ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ மூணு நாளைக்கு ஒரு முறையோ தான் டாய்லெட் போகிறாங்க அப்படின்ற பட்சத்துலேயும், அதே மாதிரி மலம் போகும்போது ரத்தம் கலந்து போகுதுனாலும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கு மார்பகத்தில் ஏற்படக்கூடிய வலி இல்லாத கட்டிகள், அதோட நெறி கட்டுறதும் இருந்தாலும், அதே மாதிரி மாதவிடாய் நின்ற பிறகு பொதுவாக நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து அம் ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளார மாதவிடாய் நின்றும். அந்த மாதிரி நின்ன பிறகும் ஒன்று ரெண்டு வருஷம் கழித்து உதிரப்போக்கு ஏற்படுதுனாலும் நம்ம கண்டிப்பாக கவனமாக இருந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குரலில் மாற்றம் ஏற்படுறது, திடீர்னு குரல்லாம் வந்து கொஞ்ச நாளாக மங்கின மாதிரி இருக்குது, இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகலை, இருந்தாலும் வந்து எனக்கு வந்து குரல்லாம் மாறின மாதிரி இருக்குது அப்படின்னாலும், அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுல சாப்பாடில் முழுங்கிறதுல கஷ்டம் ஏற்படுறப்போ தண்ணி ஜூஸ் இந்த மாதிரிலாம் ஓரளவுக்கு நார்மலாக குடிக்க முடியுது, இருந்தாலும் நம்ம திட உணவுப் பொருள் அதாவது இட்லி தோசைலாம் வந்து முழுங்கிறது வந்து கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும், அதே மாதிரி நமக்கு அஜீரண கோளாறு, ஏப்பம் வர்றது, வயிறு உப்பசமாகவே இருக்கிறது, பசி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக நமக்கு மெடிசனுக்கு கண்ட்ரோல் ஆகாமல் கண்டினியூ ஆகிட்டே இருக்குனாலும் நம்ம கவனமாக இருந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம், அதாவது சாதாரணமாக மலம் போகும்போது ரத்தம் போகிறதுன்றது பைல்ஸ் பிரச்சனை இருந்தாலும் கூட ஏற்படலாம். அதே மாதிரி வயிறு உப்பசமாக இருக்கிறது, ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, அதே மாதிரி பசி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான அஜீரண கோளாறுகள்லாம் வந்து நமக்கு கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர் மாதிரியான பிரச்சனையும் கூட இருக்கலாம். இருந்தாலும் நம்ம மேலே பார்த்த அந்த அறிகுறிகள்லாம் நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துமே எந்த விதத்துலேயும் முன்னேற்றம் இல்லாமல் ரெண்டு மூணு வாரம் தாண்டி நமக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, அதிகமாகிட்டே இருக்குன்ற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு மெடிக்கல் ஃபீல்டில் இருந்தவங்க கூட அஜீரண கோளாறு தான்ட்டு கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்தப்போ அவங்களுக்கு உடம்புக்கு பிரச்சனை அதிகமாகும்போது அதுக்கான பரிசோதனைலாம் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஸ்டொமக் கேன்சர் இருந்ததே தெரிய வந்தது. ஸோ நம்மளும் கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துமே கண்ட்ரோல் ஆகலை, தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, மேமோகிராம் பண்ணி பார்க்குறது மூலமாகவும், கொலனோஸ்கோபி பண்ணி பார்க்குறது மூலமாகவும், இல்லை பேப் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது மூலமாகவும் மார்பக புற்றுநோயோ இல்லை பெருங்குடல் கேன்சரோ இல்லை கர்ப்பப்பை புற்றுநோயோ இதெல்லாம் வந்து இருக்கும்போது ஆரம்பத்தில் நம்ம அதை கவனிக்கும் போ கண்டுபிடிக்கும் போது நம்ம அதை வந்து சரி பண்ணுறது ரொம்ப ஈஸியாகுது, க்யூர் ரேட்டும் ரொம்ப அதிகமாகுது. இதை தாண்டி நம்ம என்னெல்லாம் பண்ணும்போது கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க்கை குறைக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக நம்ம சாப்பிட்ற உணவில் நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கணும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நமக்கு கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க்கை குறைக்கக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக நார்மலாக நமக்கு கிடைக்கக்கூடிய வாழைப்பழம், திராட்சை, ஆரஞ்சு, எலுமிச்சை, கொய்யா இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாட்டு காய்கள்னு சொல்கிற புடலங்காய், பூசணிக்காய், சொரக்காய், அவரைக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போதும் நமக்கு வந்து ப்ராஸ்டேட் கேன்சர், நுரையீரல் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு குறையிறதா பார்க்கப்படுது. நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய மஞ்சள் வந்து கேன்சர் செல்களை வளர விடாமல் தடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவில் அதிக நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது வந்து பெருங்குடல் கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க்கை குறைக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்க உணவுகள், இனிப்பு அதிகம் இருக்க கூல்ட்ரிங்க்ஸு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்கணும். அதே மாதிரி உடற்பருமன் ரொம்ப அதிகமாக இருக்கவங்க அதை குறைச்சி குறைச்சிக்கும் போது மார்பக புற்றுநோய், பெருங்குடல் கேன்சர், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர் இதெல்லாம் வர்றதுக்கான ரிஸ்க்கு குறைக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் லெவலை, மன அழுத்தத்தை குறைக்கிறது வந்து நமக்கு இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது மூலயமா கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க்கை குறைக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி, நமக்கு பிடிச்ச மாதிரி வாக்கிங் போகிறது, இல்லை பாட்டு கேட்குறது, நமக்கு பிடிச்ச ஏதாவது விஷயத்தை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் லெவலை குறைச்சி நம்மளை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி புகைப்பழக்கம், மது பழக்கம் இதெல்லாம் கைவிடுறது மூலமாகவும், ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணி நம்மளை ஃபிசிக்கலாக ஆக்டிவாக வச்சுக்கிறது மூலமாகவும், இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணுறது மூலமாக கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க்கை கண்டிப்பாக குறைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.